ஒரு அடியானின் உயிர் அவனுடைய தொண்டைக்குழி அடைகிற வரைக்கும் அல்லாஹ் அவனுடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள்வான். இந்த செய்தியை ஒரு முஃமின் படிக்கும் பொழுது அழுகை வரும். அல்லாஹ் இப்படி ஒரு கருணையாளனாக இருக்கிறான், இந்த அளவுக்கு நான் அல்லாஹுவுக்கு மாறு செய்கின்றனே என்று அழுகையும் பயமும் வரும். ஆனால் முனாஃபிக் இதை தலைகீழாக எடுத்துக்கொண்டு அல்லாஹ் மன்னிப்பான்தானே, அதனால் அதை செய்வோம் என்று போய்விடுவான். நபியே, மனிதர்களை அழையுங்கள், பாவம் செய்த ஆத்மாவுக்கு அநீதி இழைத்த அடியார்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்பிலிருந்து நிராசை அடைய வேண்டாம். ஷிர்க், நிஃபாக் எது செய்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் மரணத்திற்கு முன்பே தப்பா செய்துவிட வேண்டும். எப்போது நமக்கு மரணம் வரும் என்பது தெரியாது. நபிகள் நாயகம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள். அவர்கள் கூறுகிறார்கள், மக்களே, அல்லாஹ்விடம் திரும்புங்கள், தப்பா கேளுங்கள். நான் ஒரு நாளைக்கு 100 முறை தப்பா கேட்கிறேன். சஹீஹ் முஸ்லிம். நபிகள் நாயகம் அவர்களோடு உட்கார்ந்திருந்தோம். அல்லாஹ்வின் மீதானையாக நான் ஒரு நாளில் 70 முறைக்கு மேல் அஸ்தஃபக் ஃப்ருல்லாஹ வ அதூபு இலைஹி என்று இறை தூதர் அவர்கள் கூறக் கேட்டுள்ளேன். பொருள்: நான் அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன். சஹீஹ் புகாரி 6307.